கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. ஆமென். இன்றைய தியான வசனம் தெய்வீக பாதுகாப்பையும் அன்பையும் நினைவாக வைத்திருப்பதையும் வலியுறுத்துகிறது. இதை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள இதில் உள்ள சில முக்கிய அம்சங்களை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இங்கு தேவன் தம்முடைய மக்களை ஆழமாக நேசிப்பதை குறிப்பிடுகிறார். வரைதல் என்பது நிரந்தரமானதும் அழியாததுமான உறவை குறிக்கிறது. ஒரு மனிதன் முக்கியமான விஷயங்களை மறக்காமல் இருக்க கைப்பக்கத்தில் எழுதி கொள்வது போல தேவனும் தனது மக்களை ஒருபோதும் மறவாமல் இருக்க தன்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். எத்தனை அன்பான தேவன் பாருங்கள். இது யூதர்களின் எருசலேம் நகரத்திற்கும் ஆண்டவரின் மக்களுக்கு அளிக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு உறுதிமொழி ஆகும். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனின் சிறையிருப்பில் இருந்தபோது அவர்களுக்கு தேவன் அளிக்கும் நம்பிக்கை செய்தியாக இது அமைந்தது. அவர்களை மீண்டும் கூட்டிச் சேர்ப்பேன், மறந்து விடவில்லை என்பதே முக்கிய செய்தி. எருசலேமின் மதில்கள் அந்நாளில் அழிக்கப்பட்டிருந்தாலும் தேவன் அதை மறுபடியும் நிலைப்படுத்துவார் என வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இன்று கிறிஸ்தவர்களுக்காக இது கிறிஸ்துவின் சிலுவை துன்பத்திலும் அவர் கை துளையில் பெற்ற காயங்களிலும் நாம் நினைவில் இருப்பதை பிரதிபலிக்கிறது. உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருப்பதையும் கவனியுங்கள். மதில்கள் என்பது பாதுகாப்பை, பாதுகாவலையும் நகரத்தின் நிலைப்பாட்டையும் குறிக்கிறது. தேவன் எருசலேமை பாதுகாக்கும்படி உறுதி செய்கிறார். அவருடைய மக்களின் நிலைமை எப்போதும் அவருக்கு தெரியும். அவர் அவர்களை பாதுகாக்க தயாராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா கோணங்களிலும் தேவன் பார்வை வைத்திருக்கிறார் என்பது இதன் ஆழமான அர்த்தமாகும். இன்றைய தியான வசனத்தின் அடிப்படை கருத்து தேவனின் அன்பும் பாதுகாப்பும் ஒருபோதும் மறந்துவிடாத விசுவாசமும் என்பதே.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை என்று கர்த்தர் கூறுவதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இது தாயின் அன்பை விடவும் பெரியதாக தேவனின் அன்பு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. தேவன் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். நமக்கு பாதுகாவலராகவும் பராமரிப்பவராகவும் இருக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவது இல்லை, ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இங்கு இயேசு சொல்கிறார், நம்மை எவரும் அவருடைய கையிலிருந்து பறிக்க முடியாது. நாம் அவருடைய கைகளில் நிரந்தரமாக பாதுகாக்கப்படுகிறோம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வெய்யும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டில் வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய கண்ணீரையும் கவலைகளையும் மறக்காமல் நினைவில் வைத்திருக்கிறார். நாம் அனுபவிக்கும் துன்பங்களை கூட அவர் கவனிக்கிறார். அதற்குரிய தீர்வுகளையும் தருகிறார். மதில்கள் என்பது பாதுகாப்பு, நிலைத்தன்மை மற்றும் தேவனின் பிரியம் ஆகியவற்றை குறிக்கிறது. எருசலேமின் மதில்கள் தேவனுக்கு பிரத்யேகமானவை. இது நம்முடைய வாழ்க்கையின் பாதுகாப்பையும் குறிக்கிறது. தேவன் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் கவனித்துக் கொள்கிறார். மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது என்பதில் இருந்து தேவனுக்கு எருசலேம் ஒரு முக்கியமான நகரம் என்பதை உணரலாம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் கூறுவதை சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்தது போல நமக்கு தமக்கு உரிய மக்களை நெருப்பு தாங்களாக பாதுகாக்கிறார். இது நாம் தீய சூழ்நிலைகளிலும் பாதுகாக்கப்படுவோம் என்பதற்கான உறுதி. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு தேவனுடைய அபாரமான அன்பையும் கைவிடாத பாதுகாப்பையும் காட்டுகிறது. அவர் தம்முடைய மக்களை நினைவில் வைத்திருக்கிறார். நம்மை ஒருபோதும் மறந்துவிட மாட்டார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. நம்முடைய சிரமங்கள், துன்பங்கள், நம்மை தேவன் கவனிக்கவில்லை என்ற எண்ணங்கள் அனைத்தையும் இது அழிக்கிறது. எனவே தேவன் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார். நம்மை எப்போதும் கவனித்துக் கொள்வார். எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் அவர் நம்மை விலக்கி காப்பார் என்ற பரிபூரண விசுவாசத்துடன் அவர் பாதம் பணிவோம். நமக்காக அவர் சிலுவையில் தன் கைகளை துளைத்து கொண்டார். எனவே நாம் அவருக்கு மிக மிக முக்கியமானவர்கள். நம்முடைய உயிர் வாழ்வுக்கான எல்லா விஷயங்களும் அவர் முன் இருக்கும். அவர் நம்மை பாதுகாக்கிறார். இந்த உறுதியோடு அணு தினமும் அவர் சமூகம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். அவரே நம்மை அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்து பாதுகாப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.